நெடுஞ்சாலைத்துறை சார்பில் போடப்பட்ட தார் சாலை பெயர்ந்து போச்சு. ஒன்றிய குழு கூட்டத்தில் ஒன்றிய கவுன்சிலர் ஆவேச பேச்சு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் ஒன்றிய குழு கூட்டம் ஒன்றிய சேர்மன் ஜெயமணி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. ஒன்றிய துணை சேர்மன் பாபு, பிடிஓ பாலமுருகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்த கூட்டத்தில் பல்வேறு திட்டப்பணிகள் செய்ய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரபாகரன் பேசியது, வட்டார வளர்ச்சி அலுவலகம் மூலம் வழங்கப்பட்ட பணிகளை ஒப்பந்ததாரர்கள் விரைந்து முடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதில் ஒன்றிய கவுன்சிலர் சக்திவேல் பேசியது, கீழ்சீசமங்கலம் கூட்டுச்சாலையில் இருந்து குறிப்பேடு சாலை வரை சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்திற்கு போடப்பட்ட தார் சாலை தார் சாலை போட்டு மூன்று நான்கு தினங்களிலே பெயர்ந்து கொண்டது என்று பேசினார். மேலும் ஒன்றிய கவுன்சிலர் கூட்டத்திற்கு அனைத்து துறை அதிகாரிகளும் வர வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த கூட்டத்தில் ஒன்றிய கவுன்சிலர்கள், அரசு துறை அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.